வாழ்த்து.
I love you.
குமிழ்முனை சைமனுக்கு.
அப்படி அது வேற போடணுமா? சரி. வெண்ணிலவு முற்றத்திலே வெண்ணிலவு முற்றத்திலே விடிவெள்ளியாக காட்சியளித்து வாசிப்பை நேசிக்க குமிழ்முனை தமிழ் சாலையை அலங்கரிக்க ஓய்வுக்கு ஓய்வு கொடுக்க மறந்து வானத்து விண்மீன்கள் ஒளியினிலே குமிழ்முனை நூலகம் அமைத்து தமிழ் தொண்டு செய்பவரே. தொடுவான இலக்கிய பேரவையின் அங்கமாக கைகோர்க்கும் சைமன், குறு நாடகத்தையும் ஊக்குவிக்கும் கலைஞானம் கொண்ட சைமன், நட்பின் இலக்கணமாக வாழ்பவரே, நாம் என்று சொல்லிடும் நல்லவரே.
பிறந்த நாள்.
காலத்தின் கட்டாயத்தை கருதி இரவு நேர நூலகம் அமைத்தவரே, நூலக நிழலாக வலம் வருபவரே, நாடி வரும் அனைவருக்கும் தேடி புத்தகங்கள் வழங்கிடும் அன்பு சைமனுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லும் கவிஞன் செல்வராஜ்.
நன்றி நன்றி ஐயா, ரொம்ப ரொம்ப நன்றி.
ஐயா எனக்கு தரல, I love you.
ஃபோட்டோ.
ஐயோ ஐயோ சரி சுந்தர். எனக்கு ரொம்ப வருத்தம்.
இந்த புக்கு உனக்கு ஒரு புக்கு, உனக்கு எந்த புக்குன்னு பாரு. திருமணத்திற்கு
நன்றி.
தலைப்பு செய்தி.
கவிஞருக்கு கவிஞர்.
கவிஞருக்கு கவிஞருக்கு வழங்குகிறார்.
போர்ட்ரேட்டில் எடுங்க. நன்றி நன்றி.
கவிதை நல்லா.